அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் ஏழாவது நட்சத்திரம் புனர்பூசத்தை பற்றி பார்ப்போம். அது நின்ற ராசி மிதுனம் மற்றும் கடகம். அதிபர் மற்றும் தெய்வம் குரு. அதிர்ஷ்ட தெய்வம் ஸ்ரீராமர். சக்தி தன்மை தெய்வ கூட்டம் முறிந்த நட்சத்திரம். விலங்கு பெண் பூனை. பொதுவான இயல்பு பொறுமை, அமைதி, கருணை, உதவும் மனம், புரிதல் ஆகிய குணங்களுடையவர். நண்பர்கள் உறவினர்கள் அனைவராலும் நேசிக்கப்படுபவர். சமூகத்தில் மதிப்பு பெறுபவர். கல்வியில் ஆர்வம் அதிகம். சிலர் இளம் வயதிலேயே திருமணம் செய்து கொள்வர். குழந்தைகளின் மூலம் புகழ், மதிப்பு, மகிழ்ச்சி கிடைக்கும். உடல் சிறிது குண்டாக இருக்கும். இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள் சோம்பேறித்தனம், தேவையற்ற பயணங்களை மேற்கொள்வர். ஆரோக்கியம்: தொண்டை காது நோய், மூச்சுக்குழாய் நோய், நிமோனியா, வீக்கம், நுரையீரல் குறைபாடு, அயோடின் குறைவு, புளூரசி, வயிற்றுக்கோளாறு, காமாலை, இரத்த நோய், காச நோய், உடலில் நீர் சேர்தல், அஜீரணம், மூச்சுக்குழாய் நோய்கள் ஏற்படும். மனப்பாங்கு விரிந்த பார்வை, கூர்ந்த அறிவு, வலுவான நினைவுத்திறன், சமநிலை, நடைமுறை உணர்வு, உண்மைத்தன்மை, தானம் செய்பவர், சூழ்நிலைக்கு ஏற்றவர். வளமான கற்பனை, நேர்மை, உண்மை, மன்னிக்கும் தன்மை, கருணை, திறமை, நல்ல தீர்மானம் உள்ளவர். தொழில் வாய்ப்புகள்: எழுத்து, ஆசிரியர் பணிகள், பதிப்பு, கல்வி, சட்டம், நிதி, ஜோதிடம், கணிதம், அரசு வேலை, வணிகம், வங்கி, மருத்துவம், மத ஆன்மீகம், பொருளாதாரம், கல்வி, அரசியல், போக்குவரத்து, நர்சிங் ஆகிய தொழில்கள் இவருக்கு அமையும். இத்துடன் புனர்பூச நட்சத்திரத்தை முடித்துக்கொள்வோம். மீண்டும் பூச நட்சத்திரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.